Actress, all these awards as lead, lead actress for, for the short film Saras. Can you guys please give a round of applause for her, for everyone, please? இந்த மூணு ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கும் ஸோ நாற்பத்தி ரெண்டு அவார்ட்ஸுங்கிறது பெரிய விஷயம். கங்க்ராச்சுலே.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பொறுமையாக காத்திருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அனைவரையுமே ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இந்த சரஸ் அப்படிங்கிற படம் என்னை தேடி வந்தது. Thank you Siva sir for that. என்னுடைய நெருங்கிய தோழி வினயதா சிவகுமார், ஆஹ் அவங்களுடைய தந்தை தான் சிவா சார். ஸோ இந்த கதையை பற்றி பேசும்போது நீலிமா கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அப்ரோச்சில் என்னை வந்து கேட்டாங்க. சார் இந்த மாதிரி எல்வி பிரசாத் இதில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தார், இப்போது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. He wants to improvise his skills, அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. லைவ் ஆடியோ அப்படின்னாங்க. கதை கேட்கும்பொழுது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அஹ் படிப்பு சார்ந்த ஒரு கதை அப்படிங்கிறதால உடனே எனக்கு எடுத்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அண்ட் ஒரு மீனவ பெண்ணாக நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. அஹ் என் தோலுக்கும் அதுக்கும் ஒட்டாதே அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீல் இருந்தது எங்கள் எல்லாருக்குமே. பட் then அது எல்லாத்தையுமே மாற்றி வேற ஒரு கலர் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. Jude sir, thank you so much for that opportunity. எத்தனையோ திரைப்படங்கள், எத்தனையோ தொலைக்காட்சி அஹ், தொடர்களில் நான் நடித்தாலும் இத்தனை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு என்னுடைய படம் போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. To all the Students and to all the young aspiring directors, இவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் நமக்காக இருக்குது, நடத்துகிறாங்க, இத்தனை பிளாட்ஃபார்ம்ஸில் நம்மளை நம்ம கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. அதுலேயும் நான் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் எனக்கு சொல்லும்பொழுது இன்னும் என்கரேஜிங்காக இருந்தது, இன்னும் ஹாப்பியாக இருந்தது. So thank you Jude sir for taking these short films to international platforms, not just with us. And நிறைய ஊர்களுக்கு நீங்கள் வந்து மெனக்கெட்டு இதை அனுப்பி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்குன்னு ஒரு வேலை பார்த்துருக்கீங்க. ஸோ அதுதான் அந்த seventy plus awards from twenty plus international film festivals அப்படிங்கிறது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி and thank you. Nice connecting with everybody again. Jai Hind. Thanks.
ஏன்னா ஒருத்தர் மிஸ்டர் ஜூட் அவர்களை பற்றி சிவா சொன்னார், ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சினிமான்றது ஒரு கிரேட்டஸ்ட் பேஷன். அந்த சினிமாவை அவ்வளோ எந்த அளவுக்கு ரசிச்சிருந்தா இந்த ஏஜெல்லாம் போன கடைசியில் கூட ஒரு கம்பெனியில் சிஇஓவாக வேலை பார்த்துட்டு வந்து ஒரு ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஈவினிங் ஹவர்ஸ்லேயோ அல்லது பார்ட் டைமில் அதை படித்து அதிலிருந்து வரும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து காட்டி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிற உண்மையிலே மிஸ்டர் ஜூட் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். It's wonderful thing. இப்போ நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் கூட நம்ம கர்நாடகாவில் ஐஎஃப்ஏன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபில்ம் அகாடமி அப்படின்னு வச்சுருக்காரு என்னுடைய ஃப்ர ஃப்ரெண்டு மிஸ்டர் பிரசாத்னு. ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாரு. அவர் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நான் நானும் செல்வமணி அவர்களும் ரிக்வெஸ்ட் பண்ணி நம்ம சங்கத்தில் இருக்கிற பசங்களுக்கு வருஷத்துக்கு பத்து பேர்த்துக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு அவங்களே ஃபண்டு பண்ணி அவங்களே எடிட்டிங் தியேட்டரு, ரெக்கார்டிங் தியேட்டரு எல்லாம் எல்லாம் எல்லா ஃபெசிலிட்டிஸ் செலவுகளையும் கொடுத்து காசும் கொடுத்து பண்ண வச்சு மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கியிருக்கோம். எதுக்குன்னா தன்னால் ஒரு இயக்குனராக பரிமளிக்க முடியாமல் தவிக்கிற உதவி இயக்குனர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் ஏதோ அவர் ஃபில்ம் அகாடமி வச்சுருக்காரு. எவ்ரி இயர் அவர் பெரிய ஃபில்ம் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு, சினிமா தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு. இது செய்யணும்னு அவசியம் இல்லை, பட் நல்ல ஃபில்ம் மேக்கர்ஸ் வரணுன்ற ஆசையில் அவங்க பண்ணுறாங்க.
அதனால் என்னென்னா, யங்ஸ்டர்ஸ் ஒரு நல்ல படத்தை பண்ணி அந்த ஷார்ட் ஃபில்மை காட்டியே அவங்க பெரிய படத்துக்கு வாய்ப்பு தேடக்கூடிய ஒரு நிலைமையை, நல்ல நிலைமையை உருவாக்குறதுக்காகத்தான் அந்த பிளாட்ஃபார்ம் ஆரம்பித்தது. ஆனால் இங்கே வந்தால் இது வேற ஒரு லெவல் ஒரு ஆர்வம் இங்கே தெரியுது sir, Mister Jude. So I'm really great feeling very much great about you. என்னென்னா, இந்த வந்து உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இந்த மூணு படமும் பல்வேறு சர்வதேச திரைப்பட விருதுகளை ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் வாங்கியிருக்குன்ன உடனே ரொம்ப நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Sorry, I'm very sorry. ஏன்னா நான் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராமில் இருந்து லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப என்னை ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் ட்ர ஓட்டிகிட்டே இருக்கேன். டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். என்னுடைய டிரைவர் இன்றைக்கி வரல அவர். அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டாக வந்ததுக்கு. அதனால் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். நிச்சயம் பார்க்குறேன் சார். யூடியூப் உங்களை எனக்கு லிங்க் அனுப்புங்க. ஆக மொத்தம் ஒரு ஐஸ்வர்யா, ஒரு நீலிமா, இவங்களை எல்லாத்தையுமே வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னா there should be some content. அதை அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு மீனவர் க மீனவ பொண்ணு கேரக்டரில் பண்ணுறது ஒரு வித்தியாசமாக இருந்தது. நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் பார்த்தீங்களா, இதில் ஒரு புதுமையாக நம்ம பண்ணோம்னு நினைக்கிற ஒரு ஃபீலிங்கை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா ஒரு கிரியேட்டராக வந்து அவரை நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு நல்லா தட்டலாம், கை தட்டலாம், யோசனை பண்ணியெல்லாம் தட்ட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு ஷார்ட் ஃபில்ம் அவர் எடு எப்படி எடுத்திருக்காருன்னு பார்த்தாவே இவர் எப்படி தேறுவாரா தேற மாட்டாரா அப்படின்னு அடுத்தவங்க முடிவு பண்ணிடலாம். ஸோ பல விருதுகளை பெற்றிருக்கிறதுனால now you are eligible to produce or make or create your own feature films. I welcome to the film industry. சீக்கிரமாக ஆரம்பிச்சிருங்க. இப்போது இனிமேல் திருப்பியும் திருப்பி திருப்பி ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, போர் அடிச்சிடும். அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது சிவா தெரியும், சிவா தான் என் அசிஸ்டண்ட்டு. எங்க நான் ஃபஸ்ட்டு கேமராவை பிடிச்சி ஸ்டார்ட் கேமரா சொல்லக்கூடிய முதல் நாளில் எனக்கு ஹீரோ யார் சிவா? ரகுவரன். ரகுவரன் அன்னைக்கு தான் முதல்ல நடிக்கிறார். தலைவாசல் விஜயும் அன்னைக்கு தான் முதல்ல நடிக்கிறார். அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு நைன்டீன் எயிட்டி ஒனில் என்னுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபில்மோட லென்த்து த்ரீ மினிட்ஸ், அவ்வளோதான் ஃபில்ம் கொடுப்பாங்க. ஆயிரம் அடி கொடுப்பாங்க, அதில் முந்நூறு அடிக்குள்ளே நம்ம எடுத்து கொடுக்கணும். அதுவும் சைலண்ட் மூவி. ஸோ அந்த அந்த படத்தை எடுக்கும்போது இருந்த அந்த சந்தோஷமும் அந்த உணர்வும் அந்த டெடிக்கேஷனும் இப்போ இல்லை.
ஏன் சிவா? That is என்ன ஆர்கியூமெண்ட். அந்த மூணு நிமிஷம் படம் எடுக்கிறதுக்கு இவங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. இவங்கள இவர் எனக்கு direction assistant, camera assistant Rajiv Menon, நம்ம நம்ம ராஜா ராஜா தான் கேமராமேன். அவர் வந்து சயின்டிஸ்ட் ஆகிட்டார் இஸ்ரோவில். அவர் தெரியாமல் ஒரு நட்டு கூட மாட்ட முடியாது, எல்லாமே அவர் பிக்சரைஸ் பண்ணுற ஒரு டாப் லெவல் சயின்டிஸ்ட் ஆகிட்டார். ஸோ அதெல்லாம் சி நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னா, அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து நம்மளுடைய திறமையை அல்லது நம்மளுடைய தவறுகளை அதில் சரி செய்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம அறிந்து கொண்டால் மட்டுமே ஒரு அடுத்த கட்டத்திற்கு நம்ம பெரிய படம் எடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு நம்மளை வந்து முன்னேற்றிக்க முடியும், நம்மளை உருவாக்கிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அவர் செஞ்சுருக்காரு. ஸோ பெரிய சிஇஓவாக இருக்க நிறைய பணம் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வச்சு விளையாடிடலாம். ம் இருக்கட்டும் சார், எம்ப்ளாயியாக இருந்தா என்ன, இங்கே எல்லாருமே எம்ப்ளாயிஸ் தான். இங்கே சினிமாவுக்கு வந்தால் சில சில படங்களில் பெரிய லெவலில் முதலாளி, அதே முதலாளிகே சில டைமில் தொழிலாளிக ஆயிடுவாங்க. சினிமாவில் மட்டும்தான் அது நடக்கும். இன்றைக்கு வெற்றி கொடுப்பவன் நாளைக்கு வெற்றி இல்லாதவனாக இருப்பான், இன்றைக்கு தோல்வி அடைபவன் நாளைக்கு வெற்றி அடைபவனாக மாறுவான். அதுதான் சினிமா. இது it is there in every walk of life. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் பல விஷயங்கள், அதாவது நம்ம சினிமா தொழிலுன்னு இல்லை, வேறு எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்ச நாள் பிஸ்னஸில் அடிப்பட்டவன் வேற ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆவான், அந்த மாதிரி. ஆனால் சினிமா துறையில் மட்டும்தான் மற்ற எந்த துறையிலும் இல்லாத ஒரு ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்றதை நம்ம எடுத்து நம்ம படைப்பாளியாகி அதை மற்றவங்களை காட்டி அதை அவங்க கைத்தட்டும் போது கிடைக்கிற நம்ம அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், அது வேறு எந்த தொழிலில் நீங்கள் எவ்வளவு கோடி சம்பாதிச்சாலும் கிடைக்காது. We are the creators, next to Lord. நம்ம தான் உருவாக்குறோம். அதில் ஒரு கதாபாத்திரத்தை நம்ம எப்படி காட்டணும், எப்படி அதை கொண்டு வரணும், அது மாதிரி. ஸோ படைப்பாளிகள்ன்றது நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம ஒரு நம்ம எடுத்த படங்கள் குறைவாக எண்ணிக்கையில் நான் எடுத்த படங்கள் குறைவாக இருந்தாலும் நான் சிருஷ்டித்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நான் வாழ்ந்தவை. நான் வாழலைன்னா அந்த கதாபாத்திரத்தை அந்த சின்ன கவுண்டராகட்டும் எஜமானாகட்டும் நான் நேரில் பார்த்து அதை உள்வாங்கி அதை இப்படி நடந்தால் தான் நல்லாயிருக்கும், இந்த காஸ்டியூம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இப்படி ரியாக்ஷன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், ஒவ்வொன்றையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எடுத்ததுனால இன்றைக்கி வரையில் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக படம் பண்ணல. இன்றைக்கி வரையிலும் டைரக்டர் உதயகுமார்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்மளுடைய படைப்புகள் தான் காரணம்.
அதனால் நீங்கள் வாங்க. வயது என்பது ஒரு பெரிய இதே கிடையாது. நீங்கள் I really appreciate you. உங்களுடைய ஆர்வத்தை எந்த வயசுலேயும் காட்டலாம். நீங்கள் இந்த வயசில் காட்டியிருக்கீங்கன்னா you deserve biggest success in the film industry also. இதுக்காவது ஒரு கைத்தட்டிட்டு போங்களேன். என்ன நானும் கைத்தட்டுறதுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன், மாட்டேன் தட்டவே மாட்டோன்ட்டு இருக்காங்க இல்லையா? ஆக ஒரு மிகச்சிறந்த இந்த படைப்புகளுக்கு பிறகு சிவா நீங்கள் கூட இருந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் அவர் இல்லையா? ஒரு ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு விழா தான் இது இல்லையா? நிச்சயமாக ஒரு நல்ல கமர்ஷியல் படம், கமர்ஷியல் படம் எடுங்க. திருப்பி அவார்டு வாங்குறதுக்குன்னு படம் எடுத்துட்டிங்கன்னா அவார்டு தான் கிடைக்கும். அப்புறம் அதுக்குன்னு அலையணும் சார். இந்த அவார்டு வாங்குற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் உலகத்திலே கிடையாது சார். அவார்டு வாங்குறதுக்கு படுற அவஸ்தை இருக்குது பாருங்கள். அது எந்த மாதிரி எடுத்தால் அவார்டு கிடைக்கும், என்ன மாதிரி கண்டென்ட் கொண்டு போனால் அவார்டு கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் யார் யாரை பிடிச்சா அவார்டு கிடைக்கும். இதுக்கு பேசாமல் கமர்ஷியலாக படம் எடுத்து போட்ட காசை திருப்பி எடுக்கிற வழியை பார்க்குறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக நான் இதுக்கு வாங்கின அவார்டை குறை சொல்லலை. ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு ஓகே, பெரிய படங்களை எடுத்துகிட்டு சார் அவார்டு வாங்குறதுக்காக எல்லாரும் கிளம்பிடுறாங்க சார் கையில் பொட்டியோட. அந்த மாதிரிலாம் நடக்குது இந்த உலகத்தில். ஈவன் ஆஸ்கார் அவார்ட்லேயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றாங்க. அப்படின்னா பாருங்களேன். ஸோ அவார்டோட வேல்யூ ஒன்று என்னென்னா, இப்போவும் சொல்கிறேன் சார், இந்த படத்தை பார்த்து கை தட்டிட்டுனா கத் கை தட்டினாங்கல்ல, அவங்க கொடுக்குற அவார்டு தான் சார் மிகப்பெரிய அவார்டு. அதை விட மிஞ்சின அவார்டு வேறு எதுவும் கிடையாது. உள்ளுணர்வோடு உங்கள் உங்களுடைய படைப்புகளை ரசிக்கின்ற ரசிகர்களுடைய கைத்தட்டுகள் தான் நீங்கள் பெறுகின்ற மிக முக்கியமான விருது என்பதை நான் இங்கு கூறி, மீண்டும் மிகப்பெரிய விஷயத்தை நல்லா கையில் எடுத்து நல்லா கண்டென்ட்டோட நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்கள், அதுக்கு தானே அவார்டு வரட்டும். நம்மளாக தேடி சென்று அவ விருது வாங்குவது விட்டு விட்டு நம்மளை தேடி விருதுகள் வருங்கிற அளவுக்கு அருமையான படைப்புகளை நீங்கள் தர வேண்டும். அதே மாதிரி சகோதரி நீலிமா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி படைப்பாளிகளுடைய, அதாவது வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து முன்னின்று உதவி செய்வது என்பது மிக பாராட்டுக்குரிய விஷயம். உங்கள் இசையை நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் தம்பி, எனக்கு நல்ல தம்பி அவர். ஆக உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் நான் காக்க வைப்ப வைத்ததற்கான மன்னிப்பையும் கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழா இங்கிலீஷா? Tamil English? Okay. Uh, Again, good evening again to all of you.
வந்திருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வணக்கம். என் அழைப்பினை ஏற்று இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. It was supposed to start at three and end at end by five o'clock, but you know the previous program got, I mean, end, I mean, it got over only by four, so everything got delayed, and uh, our guest of honor also joined only now. அதனால் நமக்கு ப்ரோக்ராம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது. We are almost at six o'clock now. நான் பேச வேண்டியதை என்னுடைய ஆசிரியர் என் எல்வி பிரசாத் இன்ஸ்டியூட்டில் திரு சிவகுமார் மோகனன் அவர்கள் அவர்களை பாதி பேசிவிட்டார். அதை நான் சொல்ல நினைத்தது பாதி அவரே சொல்லிவிட்டார். எனக்கு பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அதுவும் இல்லாமல் உங்களை பேசி இன்னும் நேரம் செல வீணடிக்க விரும்பவில்லை. I I finish it little quick. Uh, As I said, uh, முதல் uh, our guest of honor, Mister R V Udaykumar, is a veteran in the film industry. Uh, Film இன்ஸ்டிடியூட்டில் படித்தவர், சுமார் அறு நாற்பது ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர் இண்டஸ்ட்ரியில். He has அவர் நிறைய நல்ல படங்களில் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், என்னை விட உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டுமென்றால், நான் அந்த காலத்தில் படித்த பார்த்த எஜமான், சின்ன கவுண்டர், கிழக்கு வாசல் இதெல்லாம் மிக அருமையான படம் என்று வியந்து பார்த்திருக்கிறேன். அதை இயக்கியவர் இங்கு நம்முடன் இருக்கிறார். மிக்க சந்தோஷம். அவரை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். உங்கள் அனைவர் சார்பாகவும் அவரை வரவேற்கிறேன். நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள் ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ் என்று நினைக்கிறேன். அவர் <laughs> they are the gone back to school days. Sorry. <laughs> So அதுக்கு முன்னாடி சொன்னார், நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப நாளாகிடுச்சு. அப்போது இன்ஸ்டியூட்டில், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் பார்த்தது இப்போ தான் பார்க்க போகிறேன். I think he'll be surprised to see me அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. I think it is so visible and obvious. Yes. அவர் திரு சிவகுமார் மோகன் அவர்களை குறி சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரிந்தவர் தான். இந்த இன்ஸ்டியூட்டில் ஹெச்ஓடியாக இருப்பவர், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர். He still there, he is a consultant there, he is working there. நல்ல குரு. அவர் பேசியதிலிருந்து எல்லாமே தெரிந்திருக்கும். அவர் வெறும் பேச்சு, அவர் ஆசிரியர் மட்டுமல்ல, எவ்வளோ சிறந்த பேச்சாளர் என்பது உங்களுக்கு உடனே புரிந்திருக்கும். சிறந்த பேச்சாளர், ஒரு வார்த்தை கூட பிறழாமல் ஸ்பான்டேனியஸாக பேசினார். கெஸ்ட் வர்றதற்கு டைமாக என்றதால் உடனடியாக பேசினார். It's a it's a not he is in the art industry. அவரை இங்கு அவர் அனைத்து படங்களிலும் எனக்கு குருவாகவும் கைடாகவும் இருந்தவர். அதில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூ ப்ரொடியூசர் என்று வந்திருக்கும் அவர் நமது திரு சிவகுமார் மோகனன் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஷஷ்டி ஃபெஸ்டிவல் முன்பே முடிந்து விட்டது. We had we had won about more than seventy five awards in about thirty five festival from east to west, from uh, meaning from Japan to U S, almost all countries it had won awards. Even now I am getting invitation, uh, getting mails. இப்பொழுதும் எனக்கு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸிலிருந்து பர்டிகுலர்லி சஷ்டியை பற்றி நிறைய மெயில் வருவது உண்டு. அதற்கு உண்டான சான்றிதழ்களை ஒரு போன வருடம் திரு பாக்யராஜ் அவர்களுடன் ஒரு ஃபங்க்ஷன் வைத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். இப்பொழுது we did last year Saras படத்தை பண்ணியிருந்தோம். பட் அதனுடைய ஃபெஸ்டிவல் வை ஃபங்க்ஷன் வைப்பதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. ஸோ அதனால் ஹன்னாவையும் கம்பைன் பண்ணி இன்று அந்த ப்ரோக்ராம் வைத்திருக்கிறோம். சரஸில் நடிப்பதற்கு திருமதி நீலிமா ராணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த படத்தில் நடித்தவர்கள். எனக்கு பிடித்த ஒரு நன்கு பிடித்த படத்தில் ஒன்று மொழி. தமிழில் அது ஒரு நல்ல படம் என்று நான் எப்பொழுதும் கருதியது உண்டு. அதில் நடித்திருந்தவர் அவர் எனது படத்தில் நடித்திருப்பது எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. அவர் இங்கு வந்திருப்பதில் பேர் மகிழ்ச்சி. ஹன்னா ஹன்னா படத்தில் ஐஸ்வர்யா பாஸ்கரன் அவர்கள் நடித்திருந்தார்கள். இன்று வந்திருந்தார்கள். She had to leave for another shooting. அவர்கள் வேறு ஷூட்டிங் முடித்துவிட்டு இங்கே வந்திருந்தார்கள். வெயிட் பண்ணி she wanted to get the certificate. So in the absence of the chief guest, I handed over the certificate to her. She was so happy and she left. அவர்கள் இங்கே இந்த தருணத்தில் இல்லை. அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும் எனது வணக்கம். I welcome you all for the program. We will immediately go for issuing certificate or sir, நீங்கள் ஸ்பீச் நீங்கள் பேசிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கலாமா, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு பேசலாமா? Okay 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 okay
அப்போ சர்டிஃபிகேட் certificate கொடுத்துடலாம் sir.
ah yes, thank you, please.
நீங்கள் இல்லை, நீங்கள் தான் கூப்பிடணும்ல. அப்புறமா சார் லா லாஸ்ட்டில் தானே கூப்பிடணும் சார்.
Yeah, பேசிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க.
இல்லை சார், அப்புறம் எல்லோரும் போயிடுவாங்கல்ல.
எதுக்கு நான் பேசுகிறதுக்கா? இல்லை, நான் பேச வேண்டாம்.
சரி, ஓகே சார் கூப்பிட்ருவா. சரி.
ஓகே, நான் அதற்கு முன்னாடி சில கா காஸ்டிங் க்ரூவோட சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். அவர் அடுத்தது இந்த மூன்று படத்திலும் சில நண்பர்கள் மூன்று படத்திலும் ஒர்க் பண்ணியிருந்தார்கள். சார் அஃப்கோர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது உண்டு. எங்கள் இருவரை தவிர எஸ்டிபி சாமி என்று sound designer, sound technician, he has been with us from the beginning. I mean, அவர் மூன்று படங்களும் பண்ணியிருந்தார். அவர் திரு சிவகுமார் மோகனன் சொன்னது போல் லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் என்பது மிக மிக கடினம். மிக கடினம் என்றால் extremely difficult. You can't even imagine to take a film with live recording. No film in India is being done on live recording, if I'm not mistaken. ஏதாவது இருக்கா சார்? இருக்கா? There are few, there have been few films. I think Lagaan is one of the Kamal Haasan, Thiru Kamal Haasan அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். It's very few. Only Hollywood films they make in with a live sound. It's very difficult. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் முதல் படத்தில் நாங்கள் ஒரு இந்த கவுன்சிலர் ஹவுஸ் பார்த்துருப்பீங்க அந்த சீனில், அதுக்கு பக்கத்து ரூமில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. ஸோ இங்கே இங்கே ஷூட்டிங் போயின்னு இருக்கும்போது பக்கத்து ஹால் பக்கத்து காம்பவுண்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. லைவ் ரெக்கார்டிங் பண்ணும்போது அவ்வளோ சவுண்டும் அதில் இருக்கும். அவங்கள போய் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுத்துங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் அந்த இதில் எ எங்கேயுமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சவுண்டு கேட்டிருக்க மாட்டீங்க. But it was recorded when we shot the film. The அந்த அதில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அவ்வளோ சவுண்டும் அதில் இருக்கும்.